தாம்பரம் அருகே போர்ட்டர் செயலி மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட விலையுயர்ந்த செல்போன் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கைவரிசை காட்டிய வட மாநில இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை மேற்கு தாம்பரம் சண்முக சாலையில் உள்ள பிரபல செல்போன் கடையின் மேலாளராக வேலை பார்த்து வருபவர் தினகர். கடந்த பனிரெண்டாம் தேதி மூலக்கடையில் உள்ள செல்போன் கிளைக்கு அவசரமாக ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஐபோன் தேவைப்பட்டுள்ளது. இதனையடுத்து போர்ட்டர் செயலி மூலம் ஐபோனை அனுப்புவதற்காக பதிவு செய்துள்ளனர். அப்போது போர்ட்டர் செயலி மூலமாக வட மாநில இளைஞர் தன்னுடைய அடையாள அட்டையை செல்போன் மேலாளரிடம் காண்பித்துவிட்டு செல்போனை வாங்கி சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து வெகு நேரமாகியும் மூலக்கடை கிளையின் செல்போன் கடைக்கு செல்போன் சென்று சேராததால் மேலாளர் தினகர் கூகுள் மேப்பை பார்த்தபோது மீனம்பாக்கம் அருகே துண்டிக்கப்பட்டதுடன் வட மாநில நபரின் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து போர்ட்டர் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கேட்டுள்ளார். அப்போது சரியான விளக்கம் அளிக்கப்படாததால் அதிர்ச்சியடைந்த தினகர் உடனடியாக தாம்பரம் காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகளுடன் புகார் அளித்துள்ளார்.
சார், இந்த மொபைல் ஃபோன் தொலைஞ்சது எப்படி சார் அது?
சார் ஆக்சுவலி போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் ஒரு ஏழரை மணி இருக்கும் சார்.
ம்.
அந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம போ மூலக்கடை ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வராங்க.
ம்.
கஸ்டமருக்கு அர்ஜென்ட்டாக ஒரு மொபைல் தேவை. ஐஃபோனில் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள ஃபோனு. அந்த ஃபோன் வந்து மூலக்கடை மூலக்கடை பிரான்ச்சுக்கு நம்ம பிரான்ச்சுக்கு கஸ்டமர் வராங்க.
எங்க வராங்க சார்? எந்த இடத்துக்கு எந்த இடத்துக்கு வராங்க?
ஸோ நம் ஆ பிரியதர்ஷினி மொபைல் சார்.
நம்ம பிரான்ச் தான் எங்க சார்? தாம்பரமா?
ஆமாம், ஆ பிரியதர்ஷினி மொபைல் மூலக்கடைக்கு ஸ்டாக்கு தேவை. அதனால் நம்ம தாம்பரத்தில் அந்த மொபைல் இருந்துச்சு.
ஓகே ஓகே. ம்.
இங்கேருந்து நம்ம மூலக்கடை பிரான்ச்சுக்கு போர்ட்டர் ஆப் மூலியமாக நம்ம நம்பிக்கைன்ற பேரில் தான் அந்த ஆப்பில் நம்ம புக் பண்ணோம்.
ம்.
புக் பண்ணி அந்த போர்ட்டரோட பர்சன் வந்து வந்தாங்க.
ம்.
வந்து இந்த மாரி வந்து நாங்கள் தெளிவாக கேட்டோம். போர்ட்டரோட ஐடி கார்டு கேட்டோம். எல்லாமே டீட்டெயில் காமிச்சிட்டு இந்த மாதிரி கரெக்டாக போய் சேர்த்துருவீங்கன்னு கேட்டதுக்கு கரெக்டாக போய் நாங்கள் சேர்த்துருவோம் சார், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கரெக்டாக பேக் பண்ணி நம்ம கொடுத்தோம். கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. லைவ் லொக்கேஷன் ட்ராக் பண்ணிக்கோங்க சார், அதில் லைவ் லொக்கேஷன் இருக்குன்னு காமிச்சாங்க.
ம்.
லைவ் லொக்கேஷனும் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு.
ம்.
சரி, நம்ம ஒரு ஃபோன் அடிக்கும், ஃபோன் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
சரி, ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி பார்த்தா எதுவும் நடக்கல, ஃபோன் சுவிச் ஆஃப். சரின்னு சொல்லிட்டு போர்ட்டரோட கஸ்டமர் கேர் நம்ம கால் பண்ணுறோம்.
ம்.
கால் பண்ணி கேட்டால் அங்கேயும் வந்து ஒரு சரியான வந்து ரெஸ்பான்ஸும் கிடையாது.
ம்.
சரி, அங்கே ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம போர்ட்டர் ஆஃபீஸ் வந்து தேனாம்பேட்டையில் வந்து டெம்பிள் டவர் அங்கே எயித்து ஃப்ளோரில் இருக்கு.
ம்.
அங்கே போனோம். அங்கே செக் பண்ணிட்டு அங்கே போனதுக்கு பார்த்தீங்கன்னா மேனேஜர் வந்து விக்ரம் மற்றும் வந்து சத்யநாராயணன் ரெண்டு பேர் இருக்காங்க அங்கே.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான வந்து பதில் இல்லை கிடையாது. நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்களை கேளுங்க, இதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் ஏமாந்ததுக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அலட்சியமாக தான் வந்து அவங்க பதில் வந்து சொல்கிறாங்களே தவிர மறுபடியும் மறுபடியும் நம்ம கேட்குறோம்.
ம். ம்.
அவங்க வார்த்தை ஃபுல்லாக வந்து எங்களால் எதை முன்னாடி போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா, கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோங்க, அதில் என்னன்னு பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட பதில் இருக்குது.
ம்.
எதுவுமே ஒரு தீர்வுக்கு வந்து கொடுக்கல.
ம். ம்.
சரி, ஓகே, அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினதுல வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து லோக்கல் அட்ரஸ் வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், வட மாநிலம் வெஸ்ட் பெங்கால் அந்த ஊரை சேர்ந்த பையன்.
ம். ம்.
அவனோட ப்ரூஃப்ல ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா வந்து ஃபேக்கு, ரெண்டல் அக்ரிமெண்ட் ஃபேக்கு.
ம். ம்.
அந்த ஃபேக்கான டாக்குமெண்ட்டை வச்சு தான் வந்து அந்த பையனை அங்கே போர்ட்டல்லையும் வந்து சேர்த்துருக்காங்க.
ம்.
சேர்த்து இவங்க மொத்தமாக சேர்ந்து தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த மோசடிக்கு வந்து காரணமே.
ம்.
கேட்டதுக்கு கரெக்டான பதில் இப்போ வரைக்கும் வந்து எதுவுமே வந்து கிடையாது.
அது யார் சார் ஆர்டர் பண்ணது?
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்
அந்த மொபைல் யாரு சார் ஆர்டர் பண்ணது?
நம்ம ஷோரூம்ல வந்து தினகரன்ற மேனேஜர் அவர் வந்து மூலக்கடை பிரான்ச்சுக்கு வந்து போர்ட்டர்ல கொடுத்து அனுப்புறாரு.
ம். ம்.
அவர் கொடுத்து அனுப்புறாரு. சரின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லுங்க மூலக்கடை பிரான்ச்சுக்கு எடுத்துட்டு போகும்போது வந்து அந்த பையன் வந்து போனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு அந்த போன் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு.
தாம்பரம் பிரான்ச்ல இருந்து மூலக்கடைக்கு எடுத்துட்டு போகும்போது ம். போலீஸ்ல என்ன சார் சொல்றீங்க?
போனோட ஆளை போலீஸ்ல வந்து கொடுத்தாச்சு. போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் வந்து இப்போ எடுத்துட்டு இப்போ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபாலோ பண்ணலாம் அந்த பைக் மட்டும் வந்து இங்க தாம்பரத்துல வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து விட்டுட்டு போயிருக்கான்.
ம்.
அந்த பைக்கை மட்டும் சீஸ் பண்ணி வந்து இப்போ ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க. இப்போ இதுதான் சார் டி ஃபுல் டீல்.
ம். ஓகே.
ஆனால் முழுக்க முழுக்க இது வந்து எல்லாம் அந்த கம்பெனி மொத்தமா எல்லாமே சேர்ந்து தான் சார் இது மோசடிக்கு காரணமே.
ம். இல்ல சார், ஒன்றரை லட்ச ரூபா போனை நீங்க போர்ட்டல்ல போடும்போது உங்களுக்கு அந்த அவேர்னஸ் எதுவும் இல்லையா சார்? எப்படி நீங்க வந்து ஒன்றரை லட்சம்?
இல்லை சார், ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்துருக்கோம். ஆல்ரெடி போர்ட்டலில் வந்து கொடுத்துருந்துருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி எடுத்து போயிருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கை, அந்த நம்ம ஒருத்தர் அந்த பர்சனை நம்பாம அந்த கம்பெனியை தான் நம்பணும் நம்பணும் முழுசா.
ம்.
அந்த கம்பெனி வந்து கரெக்டாக ட்ரஸ்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடுத்தோம். பட் அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த மேனேஜர் வந்து எல்லாருமே வந்து முழுசா வந்து எதுவுமே ஒரு தீர்வு வந்து கொடுக்காத அளவுக்கு இந்த அளவுக்கு மோசடியானதுன்ட்டு தெரிஞ்சு தெரிய வந்தது இப்போ.
ம். இப்போ உங்க நிர்வாகம் சைட்ல இருந்து என்ன சார், மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அது மிஸ் ஆனதுக்கு?
அதுதான் சார்
அந்த
நம்ம நம்ம கம்பெனி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் சைட்லேருந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபாலோ பண்ணி இப்போ கேஸ் போட்டு இது எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுறாங்க சார்.
போலீசார் நடத்திய விசாரணையில் விலையுயர்ந்த செல்போனுடன் தப்பி சென்ற நபர் மேற்கு வங்கத்தை சேர்ந்த மதியூர் ரஹ்மான் என்பதும் இதுபோன்ற செயலியை கொண்டு திருட்டில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு மதியூர் ரஹ்மானை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர்.